உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை நமது jothidaboomi சேனல் வழியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி என்பது கொஞ்சம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அது தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. அந்த நேரங்களிலே அனைத்து ஸ்தலங்களிலும் உள்ள நவகிரகங்களிலே ராகு கேதுகளுக்கு சிறப்பான பூஜைகள் செய்யப்படும். அதேபோல் ராகு கேது ஸ்தலங்களிலே மிகுந்த விமர்சையாக அந்த பெயர்ச்சி விழா கொண்டாடுவார்கள். அந்த நேரங்களிலே நீங்கள் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்து வந்தால் இந்த ராகு கேதுனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் சரி, ராகு கேதுனால் அனைத்து ராசிகளுக்கும் வரக்கூடிய சில சில பிரச்சனைகளும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு முக்கால்வாசி அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகளை குறைத்து கொண்டு சிறிய சிறிய பிரச்சனைகளை கொடுத்து உங்களை வழிநடத்தி விடுவார்கள். அதே போல நன்மைகள் என்ற வகையிலே முழுமையாக உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக செய்து கொடுப்பார்கள். அதனால் இந்த ராகுகேது பயிற்சி என்பது இந்த முறை நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி என்பது மிக முக்கியமானது. காரணம், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கு வருகிறார், கேது பகவான் சிம்ம ராசிக்கு செல்கிறார். ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் நடைபெறக்கூடிய இந்த ராகு பயிற்சி என்பது இப்பொழுது உள்ள காலகட்டங்களிலே மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதனால் இந்த ராகு பயிற்சியை நீங்கள் கவனமாக கேட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய நற்பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் அதை சொல்லும் பொழுது நீங்கள் காது கொடுத்து கேட்டு அதை கண்டிப்பாக புரிந்து அதற்கு தக்கவாறு நடக்க வேண்டும். இவர்களுக்கு இந்த ஜோசியர்களுக்கெல்லாம் வேறு வேலையில் இதே சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களை முன்னெச்சரிக்கை செய்து வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கடமை. அதனால் கண்டிப்பாக உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் முக்கியமாக நான் இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு அறிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது நமது அனைத்து ராசியினருக்கும் உள்ள இந்த ராகுகேது பயிற்சியினுடைய பலன்களை காணலாம்.
தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கின்றது என்பதை காண இருக்கின்றோம். பொதுவாக தனுசு ராசிக்கு அதிபதியாக வழங்கக்கூடியவர் குரு பகவான். ராசிநாதன் நன்றாக இருந்தாலும் எந்த கிரகங்கள் எங்கே சென்று அமர்ந்தாலும் அந்த ராசிக்காரர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். அந்த வகையிலே தனுசு ராசிக்கு அதிபதியாக வழங்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி வரையும் அங்கேதான் அமர்ந்திருக்கிறார். ஆனால் மே மாதம் பதினொன்றாம் தேதி நிச்சயமாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சென்று அமரப்போகின்றார். நேரடியாக உங்கள் ராசியை பார்க்கப் போகின்றார். ராகு கேது பெயர்ச்சியிலே இவர் குருவானை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைக்க வேண்டாம். இந்த குருதான் இப்பொழுது ராகு கேதுவையுமே ஆட்டி படைக்க இருக்கின்றார். காரணம், உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே அமர்ந்த ராகு, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே அமர்ந்த கேது இப்பொழுது பெயர்ச்சியாகி ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். அதே போல கேது பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வந்து அமர்ந்திருக்கின்றார். ஏற்கனவே சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். பொதுவாக ராகு கேதுக்கள் நான்காம் இடத்தை ஆக்கிரமித்தால், ராகு நான்காம் இடத்திலே அமர்ந்தார், கேது பத்தாம் இடத்திலே அமர்ந்து நான்காம் வீடை பார்க்கிறார். நான்காம் வீடு என்பது மிக மிக முக்கியமான ஒரு வீடு, உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு வீடு. அந்த நான்காம் வீடு என்பது ராகு கேதுவால் சூழவே கூடாது. அப்படி சூழ்ந்து விட்டால் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் கெடும். நீங்கள் இதுவரை எடுத்து வைத்த சொத்துக்கள் எல்லாம் அழியும். முன்னோருடைய சொத்துக்களையே நீங்கள் அழிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். கஷ்டப்பட்டு நீங்கள் வாங்கக்கூடிய சொத்தை கூட வாங்க முடியாமல் போய்விடும். வில்லங்க சொத்தை வாங்கி நீங்கள் பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆளாக வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் அந்த ராகு கேது உங்கள் நான்காம் வீட்டை சூழ்ந்திருந்தார்கள். அதே போல நீ பிறந்த இடத்தை விட்டு வெளியிலே சென்று நீ வாழக்கூடிய சூழ்நிலைக்கு மாறியிருப்பீர்கள். பலருக்கு இது நடந்திருக்கும். வேலை வாய்ப்புக்காக நீங்கள் வெளியூர்களுக்கு சென்று நீங்கள் அங்கேயும் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருப்பீர்கள். இவையெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு மாறப்போகின்றது. உங்கள் நான்காம் வீடு சுபிட்சம் அடையப் போகின்றது. வாகனங்கள் வாங்கி வைத்திருந்தோமே, நன்றாக ஓடினாலும் அந்த டியூ கூட கட்ட முடியவில்லையே என்ற ஒரு வகையிலே நீங்கள் மன வருத்தப்பட்டிருந்தாலும் கூட இவையெல்லாம் தீர்ந்து இப்பொழுது உங்கள் நான்காம் வீடு சுபிட்சம் அடைந்து சொத்துக்கள் வாங்குவதற்கு ஒரு அருமையான நேரமாக நீங்கள் இப்பொழுது மாறியிருக்கின்றீர்கள்.
இதுவரை இருந்த தடைகளெல்லாம் விலகி நீங்கள் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த ராகு கேது விளங்கப் போகின்றது. மூன்றாம் இடத்திலே அமர்ந்த ராகு குருவினுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்திருக்கிறார். அந்த குரு பகவான் உங்கள் ராசிநாதன். அந்த ராசிநாதனுடைய பார்வை உங்கள் ராசிக்கும் விழுகிறது, அதே போல ராகுவுக்கும் விழுகிறது, சனுவிற்கும் விழுகி விழுகின்றது மே மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே. அப்படி என்றால் நீங்கள் எப்படி வாழ்க்கையிலே முன்னேறாமல் போய்விடுவீர்கள் என்பதை நீங்களே கேள்விகளாக கேட்டுக்கொள்ளுங்கள். அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது உங்கள் வாழ்க்கையிலே உச்சமான ஒரு இடத்தை தொடாமல் உங்களை விடாது. பொதுவாக இந்த தனுசு ராசிக்கு குரு பகவான் என்பவர் ஒரு அற்புதமான ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம். பல வகையிலே உங்களுக்கு வாழ்க்கையிலே வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு கிரகம். அதே நேரத்தில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடு என்று சொல் தனசனாதிபதியாக வழங்கக்கூடிய ஒரு கிரகம். அவர்கள் இருவரும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது என்பது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே உயரத்திலே சென்று அமர்த்தி விடுவார்கள். நீங்கள் எண்ணியவை அனைத்தும் ஈடேறி நீங்கள் பெரிய ஒரு பதவிகளிலே அமரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை பெறப்போகின்றீர்கள். பெரிய பல பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கப் போகிறது. நீங்கள் புதிய தொழில் செய்வதற்கான ஒரு நல்ல நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது. மாணவ மாணவிகள் படித்து முடித்துவிட்டு வேலை இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கப் போகிறது. குறிப்பாக அரசு உத்தியோகங்கள் கூட நீங்கள் கண்டிப்பாக பலருக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. அதற்கான பயிற்சிகளையும் எடுக்க வேண்டும், அதற்கான பரீட்சையும் எழுத வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். தோல்வி என்பது உங்களுக்கு நிச்சயமாக கிடையாது. தன்னம்பிக்கையோடு நீங்கள் சென்று அந்த பரீட்சையை எழுதினால் நிச்சயமாக வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். உயர்ந்த பதவியிலே நீங்கள் அமர்வீர்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. உங்கள் தாயாருடைய உடல் நலத்திலே இதுவரை இருந்து வந்த பல பிரச்சனைகள் தீரப்போகின்றது. அல்லது நீங்கள் தாயை விட்டு குடும்பத்திலிருந்து பிரிந்து தாயாருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகி தாயாரோடு இணையப் போகின்றீர்கள். பல நாட்களாக நீங்கள் பிறந்த வீட்டை விட்டு பிரிந்து சென்று இப்பொழுது மீண்டும் பிறந்த வீட்டிற்கு வரப்போகின்றீர்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வுகள் எல்லாம் உங்கள் ராசியிலே இப்பொழுது நடக்கப் போகின்றது. பூர்வீக வீடு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைக்கு வரப்போகின்றது. தாய் வழி சொத்துக்கள் உங்கள் கை கைக்கு வரப்போகின்றீர்கள். எந்த சொத்தும் உங்களுக்கு தரமாட்டேன் என்றிருந்த தாய் கூட இப்பொழுது உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கின்றார். அந்த வகையிலே நீங்கள் நிறைய நன்மைகளை அடையப் போகின்றீர்கள். இப்படி அந்த தாய் வழி உறவுகள் மூலியமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைத்து உங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய அளவிலே வெற்றியை பெறப்போகின்றீர்கள் என்பதிலே மாற்றமில்லை. உங்களை பிள்ளைகளை பொறுத்தவரை பிள்ளைகள் மூலியமாக நீங்கள் நற்பெயர்களும் நல்ல ஒரு பலனையும் அடையப் போகின்றீர்கள். இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை பெற்றிருக்கின்றமே என்ற ஒரு மன ஆறுதலை நீங்கள் பெறப்போகிறீர்கள். தீய வழியிலிருந்து ஏதேனும் ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருந்த பிள்ளைகள் எல்லாம் இப்பொழுது மாறி நல்ல நிலைக்கு மாறப்போகின்றார்கள்.
உங்களது குலதெய்வம் உங்களுக்கு நல்ல வகையிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றது. உங்களது குலதெய்வ வீட்டிற்கு கேது பகவான் வந்துவிட்டார். ஞானக்காரகன், தெய்வத்தை தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தை தரக்கூடிய குருவுக்கு நிகரான ஒரு கிரகமாக விளங்கக்கூடியவர் கேது பகவான். ஆன்மீகங்களை சிந்தனை தரக்கூடியவர், ஆன்மீகம் சார்ந்த கல்வியை தரக்கூடியவர். இப்படிப்பட்ட ஒரு கிரகம். அதே போல பல தெய்வ ஸ்தலங்களுக்கு உங்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு கிரகம். என்ன சம்பாதித்து என்ன செய்ய போகின்றோம் என்ற ஒரு உணர்வை தந்து உங்களை தெய்வ வழிபாட்டிற்குள் கொண்டு செல்லக்கூடிய ஒரு கிரகமாக விளங்கக்கூடிய கேது ஒன்பதிலே வந்து அமர்ந்து உங்களை இப்பொழுது அப்படி அழைத்து செல்லப் போகின்றார். பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் இந்த ராகுகேது பெயர்ச்சியிலே நீங்கள் செல்லப் போகின்றீர்கள். அதே போல தர்ம காரியங்களுக்காக பல விஷயங்களை நீங்கள் நீங்கள் அன்பளிப்பாக கொடுக்க போகின்றீர்கள். நிறைய சம்பாதிப்பீர்கள். அதிலிருந்து ஒரு பகுதியை கண்டிப்பாக கொடுங்கள். தர்ம காரியங்களுக்கு கொடுங்கள். கோயில் கட்டுவதற்கு, ஆலயங்கள் கட்டுவதற்கு உதவி செய்யுங்கள். உண்டியலிலே சென்று பணத்தை போட்டு அரசாங்கத்திற்கு நீங்கள் கொடுப்பதை விட இல்லாத ஏழை எளியவர்கள் கொடுத்தால் அதிலே இறைவன் சந்தோஷம் அடைவார் என்பதை மறந்துவிடக்கூடாது. கொட்டி கொட்டி நீங்கள் எவ்வளவு கோயில்கள் கொடுத்தாலும் அது நல்லவர்கள் கையிலுக்கு போகின்றதா என்பதை நீங்கள் பல வீடியோக்களிலே பார்த்திருக்கின்றீர்கள். அதனால் நீங்கள் நேரடியாக பசியில் இருக்கின்றவருக்கு ஒரு உணவுப் பொட்டலத்தை கொடுக்கின்ற அவர் சாப்பிடும் பொழுது நீங்கள் கிடைக்கின்ற மகிழ்ச்சியை தவிர வேறு ஒன்றும் உங்களுக்கு தேவையில்லை. இல்லாத பெண்களுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு, திருமண வயதில் இருக்கின்ற ஏழை குழந்தைகளுக்கு ஒரு சிறிய உதவிகளை செய்து திருமணத்தை நடத்துவதற்கு உதவியாக இருந்தால் அதைவிட புண்ணியம் உங்களுக்கு வேறு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. இப்படிப்பட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். ஏழைகளுக்கு உதவி செய்து நீங்கள் புண்ணியத்தை தேடிக்கொள்ளுங்கள். இவையெல்லாம் ஏன் இந்த ராசிக்காரர்கள் மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால், கண்டிப்பாக நீங்கள் உங்களை உணரப் போகின்றீர்கள். எவ்வளவு பெரிய உயர்ந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும், பெரிய செல்வந்தராக இருந்தாலும், நாம் கடைசியில் நாம் இறைவனைத்தான் நாடப் போகின்றோமே என்பதை இப்பொழுதுதான் உணரப் போகின்றீர்கள். ஏனென்றால் ஒன்பதாம் இடத்தில் வந்த கேது ஞானத்தை உணர்த்துவார். உங்கள் அறிவு இப்போ ஞானமாக மாறி வேலை செய்யப் போகின்றது. அதனால் நீங்கள் சேமிப்பை நாம் என்ன செய்யலாம் என்ற நிலையிலே, ஏதாவது ஒரு வகையிலே பிறருக்கு செய்ய போய் நல்லது செய்கின்றோம் என்ற நிலையிலே வீணாகி விடக்கூடாது. அதை புண்ணிய தர்ம காரியங்களுக்கு செய்தால் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதிர்காலம் நன்றாக இருக்கும். அவர்கள் ஏதேனும் தூரத்தில் இருந்தால், ஏதேனும் பிரச்சனை இருந்தால், இந்த புண்ணியம் என்பது தர்மம் தலை காக்கும் என்பதைப் போல உங்கள் பிள்ளைகளை காக்கும் என்பதால் நீங்கள் அதை செய்ய வேண்டும். அதை ஒரு கடமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ராகு பெயர்ச்சி காலம் முழுவதும் இந்த கேது பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற வரையில் தர்ம காரியங்களை நீங்கள் கையில் கண்டிப்பாக எடுக்க வேண்டும். நீங்கள் தெய்வத்தை வழிபடாமல் இருந்தாலும் கூட தெய்வம் உங்களுக்கு சந்தோஷத்தால் அள்ளித்தந்து உங்களை வாழ்க்கையை உயர்த்துவார்கள் என்பது ஐயமில்லை. அதே போல திருமண தடைகள் வாலிப பிள்ளைகளுக்கு விலகுகிறது. திருமண தடை விலகி நீங்கள் திருமணங்களுக்கு ஒரு தயாராகி கொள்ளுங்கள்.
தொழில் சார்ந்த விஷயங்களை அனைத்து துறையினருக்குமே நல்ல வரப்பிரசாதமாக உங்கள் தொழில் முன்னேற்றம் அடையப் போகின்றது. குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கின்ற தமிழ் சொந்தங்கள், கடல் வழி மூலம் பயணம் செய்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அல்லது கப்பலிலே வேலை செய்யக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம். அனைத்து துறையை சார்ந்த கண்டிப்பாக முக்கியமாக இந்த மருத்துவ பணி செய்கின்றவர்கள், அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையிலே நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். விவசாயத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு வாழ்க்கை உயர்வை தரக்கூடிய ஒரு காலமாக இது விளங்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். இந்த பொன்னான வாய்ப்பை இந்த தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்க்கையிலே இதுவரை இருந்த பிரச்சனையில் நீங்கள் கவனத்தில் கொள்ளக்கூடாது. போனது போகட்டும், வருவது நன்மையாகட்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.